ஒரு மாலை பொழுது. முதலில் பேச அழைப்பார்கள் என்று நினைக்கவில்லை. எப்படி ஆரம்பிக்கிறது என் உரையை? புத்தக திருவிழா இப்போதான் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். புத்தக திருவிழாவில் ஆயிரக்கணக்கான புதிய புத்தகங்கள் வந்துள்ளன. அதுவும் எப்போதையும் விட நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்கள் புதிதாக வந்துள்ளதாக நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. எழுதுறதுக்கு புதுசா ஆளுங்க வந்துகிட்டே இருக்காங்க. நிறைய நாவல்கள், சிறுகதைகள், எத்தனையோ விதமான நூல்கள் வந்து பதிப்பாளர்களும் புதுசு புதிதாக முளைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ தமிழ் இலக்கிய சூழல் வந்து அப்படியே ரொம்ப செழிப்பாக இருப்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் எல்லோருக்கும் சொல்வதற்கு கதைகள் உண்டு தானே. ஒரு ஒரு மனுஷன், இந்த மண்ணில் பிறந்த ஒரு ஒரு மனிதருக்கும் சொல்வதற்கு ஒரு கதை உண்டு. சோ யார் வேணுமானாலும் எழுதலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் இந்த chennai மாநகரத்தின் கதையை, இப்போது நடந்து கொண்டிருக்கும் பல கதைகளை உழைக்கும் வர்க்கத்தினர் எப்படி தொடர்ந்து அதிகார வர்க்கத்தினால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற கதையை வந்து, கதையும் சொல்ல முடியாது, கதைகளை அது எப்படி இருக்குன்னா, வலிந்து உட்கார்ந்து ரூம் போட்டு எழுதுனா கூட இவ்வளவு திடுக் திடுக் திருப்பங்களோடு, இவ்வளவு பித்தலாட்டங்களோடு, அதாவது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளெல்லாம் வந்து களத்துல நின்று போராடுற கதைகளை வந்து எந்த ஒரு புனை இலக்கியவாதியாலும் எழுதியிருக்க முடியாது. அயராத களப்பணியும் மாறாத மார்க்சிய தத்துவம் நிலை பெற்றுவிட்ட ஒரு போராளியால் தான் எழுத முடியும். ஸோ அப்படி சொல்லும்போது இப்படி ஒரு புத்தகம் இந்த புத்தக திருவிழாவில் மட்டும் இல்லை, இது வரைக்கும் நடந்த எந்த புத்தக திருவிழாவிலும் இப்படி ஒரு புத்தகம் வந்திருக்காது. இது ஒரு முழுமையான ஆவணமா இலக்கியமா இதை எப்படி வகைப்படுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை. சரி, இதை பத்தி பேசுறதுக்கு என்னையும் கூப்பிட்டுருக்காங்கன்னு நான் யோசிச்சேன். என்னையும் கூப்பிடக்கூடாது, எல்லாரையும் கூப்பிடணும். இதை பற்றி எல்லோருமே பேச வேண்டும். இது பேசப்பட வேண்டிய புத்தகம், இது வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். இந்த சமூகம் திரும்பியே பார்க்காத, இல்லை வந்து எவ்வளவு உரத்த குரல், தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், எத்தனையோ கூட்டங்கள், பல கூட்டங்கள் வகை இருக்காக எல்லாம் சொல்லிட்டேன்னா இல்லை, அத்தனை கூட்டங்களிலும் அவர் பேசி கேட்காத இந்த சமூகம் இந்த புத்தகத்தை படித்தாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் திரும்பி பார்க்கக்கூடிய விஷயங்களும் அவ்வளவு இருக்கு. இதை பற்றி பேச எனக்கு தகுதி இருக்கான்லாம் நான் யோசிக்கல, பேசியே ஆக வேண்டும் என்பதற்காக இங்கு வந்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் நாங்க தான் கஷ்டப்படணுமா அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா?
அது வந்து எவ்வளவு ஒரு வலி நிறைந்தது. இந்த அணிந்துரையில இதில் இந்த நூலுக்கான அணிந்துரையை வந்து திரு ஆதவன் தீக்ஷன் எழுதியிருக்கிறார். அந்த அந்த முன்னுரையை படித்து கொண்டே வரும்போது கடைசி வரி எனக்கு கண்ணீர் வந்தது. இந்த முன்னுரையை நான் எழுதி முடிக்க ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நான் இதை எழுதி கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு மூலையில், chennai யில் ஏதோ ஒரு மூலையில் மக்களுக்காக குடிமனை பட்டா வாங்க செல்வா வந்து அலைந்து கொண்டிருப்பார். ஸோ அதுதான் இந்த புக்கு. என்ன சொல்ல வரேன்னா, அதாவது நான் சில சமயம் யோசிச்சிருக்கேன், இவ்வளவு போராட்டங்கள் போராட்டங்கள் போராட்டங்கள், இதை பத்தியே எழுதிக்கிட்டே இருக்காரு, இதை பத்தியே பண்ணிட்டு இருக்காரு, ஏன் இப்படி, இதனால் என்ன நடந்துவிடும், இதை பற்றி கொஞ்சமும் வந்து பிரக்ஞை இல்லாத, அதை நான் தான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமானா, அப்போ அதிகம் கஷ்டப்படாத வர்க்கத்தினரும் சமூகத்தினரும் தான் இதை பத்தி பேசணும், படிக்கவாவது செய்வோம் பேசவாவது செய்வோமே. ஆனால் வந்து படிக்க படிக்க என்ன தோணுதுன்னா, லைக் வறுமை அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அது ஒரு ரொம்ப ஒரு ரொமான்டிசைஸ் செய்யப்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். எந்த ஒரு அரசியல்வாதியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சினிமா ஹீரோலேருந்து அரசியல்வாதியிலேருந்து பள்ளிக்கூடம் வறுமையை ஒழிக்க வேண்டும் அப்படிம்பாங்க. ஆனா வறுமை ஒழியுமா? ஒழிஞ்சிடுச்சா? ஒழியாது. ரீசெண்டாக நான் ஒரு புக்கு படித்தேன், மனு ஜோசப் என்கிற ஒரு ஊடகவியலாளர் எழுதியது, why the poor don't kill us அப்படின்னு. ஏழைகள் ஏன் நம்மை கொன்று போடுவதில்லை? இவ்வளவு அநீதியும் ஏற்றத்தாழ்வும் அப்படி கண்ணில் பார்த்தாலே ஆத்திரம் வரக்கூடிய அளவுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கிற ஒரு உலகத்தில் ஏழைகள் நம்மை ஏன் கொன்று போடுவதில்லை? Why the poor don't கில்லஸ்ன்ற அந்த டைட்டில் ரொம்ப ஈர்த்து நான் அந்த புத்தகத்தை வாங்கினேன். அந்த புத்தகம் வந்து நிறைய விஷயங்களை சொல்லுது. அது ஒரு மிகவும் தேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் எழுதிய புத்தகம். அதனால் வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி அவர் பேசுகிறார். நான் வந்து ஏழைகளால் எப்படி வந்து ஒரு என்ன சொல்றது, வீட்டு வேலை செய்யக்கூடிய ஏழைகள் படுற கஷ்டத்துலேருந்து சாதியை பற்றி அவர் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லலை, இருந்தாலும் சாதியின் ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இன்னுமே வந்து சில வர்க்கத்தினர் சில சாதியினர் மட்டும் ஏன் குறிப்பிட்ட வர்க்கத்தின் மேலே ஏறி வர முடியல, இதெல்லாம் சொல்றாரு. ஆனால் நான் ஒன்று புரிந்து கொள்ள முடிந்தது, அத்தனை புத்தகத்திலும் அவர் வந்து ஏன் ஏழைகள் கொன்று போடுவதில்லைன்னு கேட்கிறவர் வந்து ஆயுதமேந்தி போராடிய ஏழை வர்க்கத்தினர் பற்றியோ அதற்கு பின்னால் இருந்த இயக்கங்களை பற்றியோ தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் ஏழைகளை பற்றியோ ஒரு வார்த்தை இல்லை. போராட்டம் என்ற ஒரு வார்த்தையே இல்லாம ஒரு புக்கை எழுதி முடிச்சிட்டார் அவர். சோ இதுதான். சோ இதனால் இதுதான் பாதை, இதுதான் பயணம் அப்படின்னு தெரிஞ்சவங்க எழுதணும். அவங்க போராடி கொண்டே இருக்கிறார்கள். முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் புத்தகங்களை நிறைத்து வைக்கின்றன. ஆனால் அதில் இடதுசாரி கருத்தியல் இல்ல. இடதுசாரி கருத்தியலை கொண்டு செல்லாமல் அதுதான் பாதை என்று தெளிவாக தெரிந்தவர்கள், அதை நோக்கி பயணிப்பவர்கள் இன்னும் அதிகமாக பேச வேண்டும், இன்னும் அதிகமாக எழுத வேண்டும். அதுக்கு ஒரு தொடக்கமாகத்தான் நான் இந்த நூலை பார்க்கிறேன். இது இன்னொன்னு என்ன சொல்ல விரும்புறேன்னா, அதாவது இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சோசியல் கான்சியஸ்னஸ்னு ஒன்று வரும். நிச்சயமாக கல்வி அறிவு உள்ளவர்கள் சுற்றி நடப்பதை பற்றிய ஒரு அக்கறை இல்லாமல் இருக்க முடியாது. நல்ல பண்புள்ளவர்களுக்கு அறச்சீற்றம் கூட வரலாம். ஏன் இப்படி இருக்கு, ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நேரத்துல வந்து ஒரு சோசியல் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வரும். ஆனாலும் ஏன் மாற்றங்கள் வர மாட்டேங்குது, ஆனாலும் ஏன் நாட்டில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் தெளிவு இருப்பதில்லை. பொலிட்டிக்கல் கிளாரிட்டிங்கிறது வந்து கண்டிப்பா மிஸ் ஆகுது. அப்ப அந்த பொலிட்டிக்கல் கிளாரிட்டியும் இருக்கிறவங்க வந்து அது வரவே விடாம, அந்த பொலிட்டிக்கல் கிளாரிட்டிங்கிறது என்ன நமக்கு தெரியும். இடதுசாரி கருத்தியலை உணர்ந்தவர்களால் வேறு பக்கம் பார்க்கவே முடியாது. ஆனா அது ஏன் பொது சமூகத்துக்கு வராம இருக்குன்னா அதற்கு ஆயிரம் காரணங்கள், சாதி, மதம் இந்த மாதிரி அது நிறைய பண்ணி வச்சிருக்கு இல்லையா. Right wing has a lot of tools to make the பொது சமூகம் இடது பக்கம் பார்க்கவே பார்க்காம தடுக்க வைக்கிறதுக்கு நிறைய இருக்கு. அப்ப வந்து எப்படி அதை பேசுறது? இப்ப எனக்கு இது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கியூபால வந்து புரட்சியை எப்படி வென்றெடுத்தார்கள் என்று பலருக்கும் தெரிந்திருக்கும். அந்த புரட்சியை வென்றெடுக்கும் போது அவர்கள் கம்யூனிச தத்துவத்தை முழுக்க பரப்புரை செய்யவில்லை. இன்ஃபேக்ட் அந்த புரட்சி படையில் இருந்தவர்களே பலரும் வந்து கம்யூனிச எதிர்ப்பாளராக தான் இருந்தார்கள். அந்த அளவுக்கு அமெரிக்காவின் கம்யூனிச எதிர்ப்பு பரப்புரை மிகவும் வலிமையாக இருந்தது. இன்னமும் இங்க அப்படித்தான் இருக்கு. இன்னமும் வந்து கம்யூனிஸ்ட்னா வந்து என்ன சொல்றது, அதுக்கு வந்து ஒரு பெருமை மரியாதை இருந்தாலும் இருக்கலாமே ஒழிய அது ஒரு வலிமையான தத்துவமாக அதை ஏற்றுக்கொண்டு கொள்பவர்கள் வந்து பொது சமூகத்தில் குறைவு. அப்படி இருக்கும்போது இந்த புத்தகத்துக்குள்ள போயிடலாம். இதில் முதல் 6 கட்டுரைகள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு கட்டுரையும் ஒரு ஆத்தென்டிக் பீஸ், அது ஒரு ஒப்பீனியன் பீஸ் கிடையாது. அந்த களத்தில் நின்று மக்கள் வாழ்விட உரிமைக்காக ஒவ்வொரு இடத்திலையும் பல ஆண்டுகள் போராடி அதுல என்னென்ன சிக்கல் இருந்தது, ஒரு ஒரு தடவையும் வந்து என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கை பொய்த்து போகக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். நான் உள்ளுக்குள்ள போல புத்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தடவையும் அந்த மக்கள் வந்து சரி கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கும் போது கடைசியில வந்து 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். அப்புறம் என்ன ஏதாவது ஒரு சின்ன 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 இந்த பியூரோக்ரஸியோடைய அந்த சிக்கல்களை நேரில் நின்று ஒன்னொன்னையும் பார்த்து போராடினவர் எழுதின கட்டுரை எப்படி இருக்குன்னா, சொல்ற மாதிரி அது ஒரு கண்ணீர் கட்டுரையா இல்லை, தன்னுடைய அவலங்களை பேசுவதால் ஒரு இடத்துல கூட அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி இருக்கு, முழுக்க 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 மக்களை பற்றி இருக்கிறது. அதில் எந்த இடத்துலையும் வந்து இடதுசாரி தத்துவ விசாரங்கள் இல்லை. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது ஆக்சுவலாக வந்து ஒரு நீங்கள் பார்க்கும்போது நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ்ல கூட உங்களுக்கு அப்படி ஒரு சுவாரஸ்யம் கிடைக்காது, அப்படி ஒரு கட்டுரை. ஆனால் இந்த கட்டுரைகளை படித்து முடித்தவுடன் கண்டிப்பா சொல்றேன், எந்த ஒரு மனசாட்சியுள்ள மனிதரும் சிவப்பு கொடியை பார்த்தா ஒரு சல்யூட் வைக்கணும்னு தோணும். அப்படி தான் நிற்கும் தத்துவத்துக்கும் தான் போராடிய களத்துக்கும் யார் பக்கம் நிற்கிறோமோ அந்த மக்களுக்கும் உண்மையாக இந்த எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். சல்யூட் செல்வா.
அப்புறம் எல்லா கட்டுரையிலையும் பாத்தீங்கன்னா கடைசியில என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்வும் இருக்கு. ஓகே, இப்படித்தான் இருக்கு அப்படித்தான் இருக்குன்னு ஒரு புலம்பலாக ஆளும் கட்சியின் மேல், அதாவது இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும், ஒரு மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும்னாலே அது என்ன ஆயிடுது, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆளும் கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க. எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி மக்களுக்காக பேசுறது யாரு? மார்க்சிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகள் தான். ஸோ அவங்க உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் போது என்னென்ன தீர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. நான் வந்து சில சமயம் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், இதெல்லாம் செஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சில சமயம் வெற்றிகள் கிடைக்கும், சில சமயம் வெற்றி கிடைக்காது. ஆனாலும் வந்து தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார். இதுல முக்கியமான நான் வந்து இன்னொரு விஷயம் பார்க்குறேன், சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். கலைஞருடைய கலையும் கலைஞர் கனவுன்னு சொன்னார் இல்லையா, அதுல வந்து கலைஞருடைய குடிசை வாரிய முற்போக்கு திட்டம் இந்தியாவிலேயே சிறந்த திட்டம். குடிசைகளை மாற்றி அங்கேயே அடுக்குமாடி கட்டிடம் கட்டுற திட்டம் அது. இதை வந்து அவர் எவ்வளவு வந்து ரொம்பவும் தந்திரமாக சமூக நீதி நிலை பெற வேண்டும் என்பதற்காக எவ்வளவு அழகாக மேட்டுக்குடியினரோ இல்லை வந்து ஆதிக்க சாதியினர்னு சொல்லப்படுற அந்த பகுதியினர் வசிக்கும் இடத்திலேயே அந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை அமைத்ததாக மிகவும் சிறப்பாக இன்று வரை கொண்டாடப்படக்கூடிய திட்டம். அந்த திட்டம் வந்து இத்தனை அந்த தாராளமய 2000 வந்து தாராளமய கொள்கை வந்ததுக்கு பிறகு ஆட்சிகள் நிறைய மாறிய பிறகு எந்த அளவுக்கு உருக்குலைந்து போயிருக்கிறது என்ற வரலாறு உங்களுக்கு இந்த கட்டுரைகளில் கிடைக்கும். அதை படிக்கும்போது உங்களுக்கு தெளிவா தெரியும் என்னென்ன நடந்திருக்கு, அதுல என்னென்ன மாறி இருக்குன்னு. இதுல முக்கியமாக பார்க்க வேணும்னா உலக வங்கியின் கட்டுப்பாடுகள். உலக வங்கி வந்து பல லட்சம் கடன் வந்து கொடுக்குது. இதை மட்டும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க, புத்தகத்தின் உயிர்நாடி இது. உலக வங்கி பல லட்சம் கடன் கொடுக்குது, கொடுத்து நகரத்தை வந்து எப்படி மேம்படுத்த வேண்டும் என்று அது சில கண்டிஷன்கள் போடுகிறது. அந்த அந்த விதிகளில் எங்குமே எளிய மக்களுக்கான இடம் இல்லை. எளிய மக்கள் சொல்லக்கூடாது, உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு அதில் எதுவுமே இல்லை. இதுல இன்னொன்னு முக்கியமா சொல்றாரு, அந்த குழுக்கள் இருக்கு இல்லையா, வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் குழுக்களில் வந்து ஆட்சியாளர்களே இல்லை, எல்லாம் IAS அதிகாரிகள் தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட நான் இதை வந்து எப்படி பார்க்குறேன்னா, இதை பாப்புலர் கல்ச்சரோட இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது நமக்கு முதல்வன் படம், இந்த மாதிரி சில படம்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது அதிகார வர்க்கம் வந்து எப்படி கிராஸ் ரூட்ஸ்லேருந்து வேலை செய்து பாருங்க. இந்த ரெண்டு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது. IAS அதிகாரிகளை வந்து ரொம்ப தூக்கி குளோரிஃபை பண்ணக்கூடிய ஒரு போக்கு வந்து தொடர்ச்சியா சில படங்கள்ல பார்க்க முடியும். அரசியல்வாதிகளை வந்து கேவலப்படுத்துற மாதிரி, அதாவது மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் மீது ஆன மரியாதையை மக்களுக்கே போக்க வேண்டியது. நீங்க ஓட்டு போட்டவங்க எல்லாம் வந்து கேவலமானவங்க, படித்த IAS அது. ஸோ அப்போ இந்த திட்டத்துல வந்து அதனாலதான் ஈஸியா உட்கார முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மக்களின் மனப்பான்மையை வந்து அப்படி மாத்திடுறாங்க. அதிகாரிகள் தான் முக்கியம், நீங்கள் ஓட்டு போட்ட அமைச்சர்களுக்கும் அவங்களுக்கு வந்து அந்த குழுவுல இடம் இல்லை. இப்படி ஒரு இடத்த பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் வந்து பள்ளி பாட புத்தகம் என்னுடைய மகள் வந்து ஒரு கேள்வி கேட்டாள். அவளுடைய புத்தகத்துல வந்து ஒரு படம் இருக்கு. அந்த படம் வந்து என்னன்னா ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங், ஒரு மால் மாதிரி ஒரு பில்டிங், கீழே வந்து குடிசைகள்லாம் இருக்கு. அவங்க மிஸ் வந்து கிளாஸ் அந்த கொஸ்டின் அந்த அந்த பாடத்துல இருக்கிற கொஸ்டின் சிபிஎஸ்சி பாடத்துல இருக்கு, நைன்த்லயா டென்த்ல தான். இதுல வந்து what development activity should be done அப்படின்னு இருக்கு. யாருக்கும் பசங்க யாருக்கும் ஒன்றும் பதில் சொல்லலை. அந்த டீச்சரே பதில் சொல்றாங்க. அந்த டீச்சர் பதில் சொல்றாங்க, நீங்க இந்த குடிசைகளை இங்கேருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அப்பதான் அந்த கமர்ஷியல் பில்டிங் இல்லாட்டி அந்த கமர்ஷியல் பில்டிங் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகாது. ஒரே ஒரு குரல், வை அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அது என் மகளுடைய குரல். ஏன் அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறாள். அதுக்கு காரணம் இவர் தான். இவர் அந்த கட்டுரையை படிச்சு சொல்லி ஒய் அப்படின்னு கேட்டிருக்கா. மிஸ் வந்து அரண்டுட்டாங்களாம். ஏன் அப்புறப்படுத்தணும்ன்ற கேள்வி, அப்புறப்படுத்தணும்னு அவங்க வந்து அதை பத்தி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒய் தான் கேட்டா, இவ பேசவே மாட்டா கிளாஸ்ல, நீ பாதி நேரம் பேச மாட்டியே அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு கேள்வி. அடுத்ததாக இன்னொன்று அவ சொல்றாங்க. அடுத்தது வந்து தெருவோர் அதை பத்தி, அதாவது பள்ளி பாடங்களில் கூட எப்படி சில கருத்துக்கள் ஊடுருவி இருக்கு மக்களுக்கு எதிரான. உங்கள் தெருவின் தொடர்ச்சியா வர்ற கேள்வி இதுவான். ஸோ நம்ம தான் படிக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். உங்கள் தெருவில் புதிதாக இல்ல, உங்கள் தெருவில் இருக்கும் நடைபாதை கடைகளை அப்புறப்படுத்த கோரி மாநகராட்சி ஆணையருக்கு கடிதம் எழுது. இங்க ஒருத்தர் நம்ம நண்பர் போராடிட்டு இருக்காரு, நம்ம பொண்ணு இப்படி கடிதம் எழுதுது ஸ்கூலுக்கு, நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த இரண்டு இந்தியான்னு சொல்றது. ஸோ இப்போ வந்து நம்ம எவ்வளவு வேகமாகவும் துரிதமாகவும் நாம் செயலாற்ற வேண்டும். அதற்கு வந்து இந்த புத்தகங்கள் நமக்கு கண்ணை திறக்கும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். ஐயோ, அடுத்தது நான் சில ஆனா இந்த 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 எழுத்து எல்லாமே அப்புறம் முக்கியமான விஷயத்த வந்து இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இந்த அதிகார மையம் எப்படி வார்த்தை விளையாட்டு செய்கிறது அப்படிங்கறத வந்து ரொம்ப முக்கியமா குறிப்பிட்டிருக்காரு. அதாவது ஒரு மறுகுடி அமர்வுக்கான ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கை முதல்ல என்னென்ன லெவல்ல போராட வேண்டியிருக்கு, படிக்கிறதுக்கு எனக்கே வந்து ஆயாசமா இருக்கு. அந்த அறிக்கை மறுகுடி அமர்வுக்கான ஒரு புதிய அறிக்கை வருது. அது மொத்தமா ஆங்கிலத்துல வருது. அப்புறம் மார்க்சிஸ்ட் கட்சி முன்னெடுத்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து போராடி அதை தமிழ்ல வெளியிடுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே தமிழ்ல வருது. அந்த தமிழ்ல வர்றதுலயும் பாத்தீங்கன்னா அதாவது வலுக்கட்டாயமா அப்புறப்படுத்துற, நான் கொஞ்ச நேரம் வலுக்கட்டாயமா அப்புறப்படுத்துறதை எப்படி சொல்றாங்கன்னா, தன் முயற்சியின்றி அப்புறப்படுத்தக்கூடிய அப்புறப்படுத்தப்பட்ட மக்களாம். அதாவது பிடிங்க எரிஞ்ச மக்கள், தன் முயற்சியின்றி அப்புறப்படுத்தப்பட்ட மக்கள். இந்த மாதிரி வார்த்தை செய்தல எப்படித்தான் இதையெல்லாம் சகித்து கொண்டு போராடுகிறாரோன்னு தான் தோணுது எனக்கு. ஏற்கனவே இந்த வார்த்தைகளை மது பிரியர்கள்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் வேற. அதாவது படிக்கிற நமக்கே இவ்வளவு கடுப்பா இருக்கு.
அப்புறம் ஆக்கிரமிப்பு. தெருவோர வியாபாரிகள் பல ஆண்டு காலங்களாக வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆக்கிரமிப்பாளர். எவ்வளவு நாள் ஆக்கிரமிச்சாங்கன்னு கேட்டா பதில் இல்லை. ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு. இவங்கள் வந்து தன் முயற்சியின்றி அப்புறப்படுத்தப்பட்டவர்கள். அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்றதுக்கு. ஸோ இதுல வந்து ஒரே இடம் தான். இப்படிப்பட்ட வார்த்தை ஜாலங்களுக்கு எதிராக நான் என்னெல்லாம் எழுத சொன்னா கெட்ட வார்த்தையா தான் எழுத முடியும். நம்ம யாரா இருந்தாலுமே திட்டி திட்டி தான் ஒரு கட்டுரை எழுத முடியும். ஆனால் செல்வா எப்படி எழுதுகிறார் என்றால், ஒரு சில நறுக்கென்ற வார்த்தை மட்டும்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப ஒரு நிதானமான கட்டுரை. முழுக்க முழுக்க தரவுகளும், எனக்கு வேலை முக்கியம், எனக்கு நல்லா உணர்ச்சி வசப்பட்டா என்னால் இந்த கட்டுரையை கூட முடிக்க முடியாதுங்கிற ஒரு தவம் போன்ற மனநிலையில் தான் எழுதியிருப்பார் என்று நினைக்கிறேன். ஆனால் இந்த மாநகரத்தின் வளர்ச்சி கட்டட தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், மீன்பாடி தொழிலாளர்கள் என்று லட்சக்கணக்கான முறைசாரா தொழிலாளர் உழைப்பில் தான் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. உடல் உழைப்பு தான் இதற்கு அடிப்படை. ஆனால் இவர்களை ஓர் இண்டு இடுக்கில் கூட வாழ அனுமதிக்கப்படுவதில்லை. அரசால் கை கழுவப்படுகிறார்கள், நகரத்தை விட்டு துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். இப்படி ஒரே ஒரு லைன் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கட்டுரைகளை வந்து படிச்சுட்டு வந்து அப்படியே என்ன சொல்றது, பேசக்கூட முடியாத ஒரு நிலைமை தான் நமக்கு ஒரு ஒரு கட்டுரையும் படித்து முடிக்கும் போது கிடைக்கிறது. அப்புறம் சில விஷயங்கள் அடுத்தது இந்த தெருவோர வியாபாரிகள் அந்த போராட்டம் வந்து நான் ஃபாலோ பண்ணேன். கடைகளை இடிச்சிட்டாங்களா, கடைகளை இடிச்சிட்டாங்களான்னு யார் கேட்குறா? அதிகாரி, அந்த ஒரு IAS அதிகாரி கேட்கிறாரு. அதாவது சட்ட விரோதமாக தெருவோர கடைகளை அப்புறப்படுத்திய பிறகு போய் கேட்கும்போது அப்படி பண்ணக்கூடாதே, இடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அதை இடிப்பதற்குள் என்ன ஆகிறது, தெரு கடையில இடிக்க வர்றாங்கன்னு சொல்லி சட்டவிரோதமா தான் இடிக்க வராங்க. எந்த முன்னறிவிப்பும் இன்றி தன் பழக்கூடையை தூக்கி கொண்டு ஓடிய கிருஷ்ணவேணி அம்மாள்னு ஒருத்தர், ஒரு முதிய பெண்மணி மாரடைப்பால் இறந்து போகிறார். இதெல்லாம் என்ன கொடுமை இது! சொந்த அரசே வந்து இதை பத்திலாம் எதுவுமே தெரியாமல் ஒரு சமூகம் பிக் பாஸ் நெட்ஃபிளிக்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா படிக்கணும்னு விரும்புறவங்க படிச்சுதானே ஆகணும். அப்ப வந்து அந்த போராட்டத்துல வந்து கேபி தோழர் சொன்னது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அதை இவர் குறிப்பிட்டிருக்காரு. பழக்கூட தூக்கிட்டு போறவங்களை இப்படி பிடிச்சி சாவடிக்கிற பெருசா, கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்க வேண்டியதானே இந்த காவல்துறையை அனுப்பி இப்படி பயங்கர அப்படியே ரொம்ப சட்டத்துல முதல்ல இடிக்கிறதே சட்ட விரோதம். அப்ப யாருக்காக இருக்கு அரசு அப்படின்ற கேள்வி வருது. அதிகாரிகளை போய் கேட்டா அவங்க வந்து ஐயோ பண்ணக்கூடாதே எங்களுக்கு தெரியாதேன்னு அதுக்கப்புறமா தான் சொல்றாங்க. தெருவோர வியாபாரிகளுக்கு நிறைய சொல்றாரு, அதெல்லாம் புத்தகத்துல இருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சட்டத்தை பத்தியே அதிகாரிகளுக்கு தெரியல. இப்படி ஒரு நிலைமை இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்த சட்டத்துல என்னென்ன ஓட்டைகள் இருக்கு, அந்த ஓட்டைகள் எல்லாம் எப்படி, அந்த ஓட்டைகளில் எப்போதுமே ஏன் விளிம்பு மனிதர்கள் உதிரி மனிதர்கள் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று உரை பதிவு செய்கிறார். இந்த சட்டத்துல இருக்கிற ஓட்டைகளை எல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க.
அதை ஏதோ திருத்த. அது இன்னொன்னு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப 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 ஆச்சரியமா இருந்தது. தொடர்ந்து அந்த கருவறை தீண்டாமை ஆகட்டும், தெருவோர வியாபாரிகள் பிரச்சனையாகட்டும், வாழ்விட உரிமை பிரச்சனையாகட்டும், அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் அதை வந்து செயல்படுத்தும் போது ஏதோ ஒரு பாட்சாரதி ஒரு பொதுநல வழக்கை தூக்கி போட்டுறாரு. எவனும் தெரியாது, அவன் ஒரு பொதுநல வழக்கை கொண்டு போய் போட்டுறான். அந்த பொதுநல வழக்குக்கு வந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருது. இதுல என்ன ஆகுது, அந்த பொதுநல வழக்கு நடக்கும்போது இந்த எல்லாத்துலயும் அரசு வழக்கறிஞர்கள் ஏன் இவ்வளவு பலவீனமாக செயல்படுகிறார்கள்? அரசு தரப்பு நியாயங்களையும் அரசின் கொள்கைகளையும் அவர்கள் எடுத்து சொல்ல மறுப்பதால் என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்தா நமக்கு ஐயோன்னு இருக்கு. சட்டம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது. ஆனால் இது மாதிரி ஏதோ ஒரு வழக்கு, ஒரு பாட்சாரி ஒரு வழக்கை போடும், ஒரு சுவாமிநாதன் ஒரு தீர்ப்பு கொடுத்துருவாரு, முடிஞ்சது, கலவரம் அங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் நடக்குது. ஸோ இதை வந்து அவர் தொடர்ந்து பதிவு செய்திருக்கிறார். அப்புறம் மனித உயிரின் மாண்பை காப்பதும் அரசின் கடமைதான். இது ஒரு அற்புதமான கட்டுரை. இந்த கட்டுரையில வந்து 2 பேர் மரணத்தை பத்தி சொல்றார். ஒண்ணு வந்து ஜனகவல்லின்னு ஒரு கர்ப்பிணி பெண்மணி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அவர் வந்து அனுமதிக்கப்பட்ட கொஞ்ச நேரத்துல வந்து உதவி கிடைக்க அவர் ரொம்ப சீரியஸாக அட்மிட் செய்யப்படுகிறார். ஆனால் எந்த எமர்ஜென்சி எந்த உதவியும் கிடைக்காமல் அவர் இறந்து போறார். அவர் இறந்து போறாங்க. அவங்களுக்கான நஷ்டஈடு அரசு மருத்துவமனைக்கு போயாச்சு, உள்ள போயாச்சு, இது கிடைக்கல, சிகிச்சை கிடைக்கல, இறந்து போறாரு. அவருக்கு ஆக்சுவலா பார்த்தா அரசின் நஷ்டஈடு கிடைக்கணும். அதுக்கு போராட்டம் பண்றாங்க பண்றாங்க பண்றாங்க. அவங்கள மனு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி இறுதியில் ஒரு லெட்டர் வருது. எப்ப வருது? 18 மாதம் கழித்து ஒரு கடிதம் வருது. 18 மாதம் கழித்து ஒரு கடிதம் வருது. அதுல வந்து பாம்பு கடித்து இறந்து போனால் இந்த மாதிரி எது ஏதோ சொல்லி இது கொடுக்க முடியாது. தோழர் கேட்கிறாரு, கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு 18 மாசம் இந்த அரசு நிறுவனம் எடுக்குது. யாருக்கு? ஒரு மிகவும் வந்து அதுலயும் வந்து ஏதோ மாதம் 98,000க்கு மேல சம்பளம் இருக்கணும், 48,000 தான் இருக்கு. கொத்து கொத்தாக, அப்ப அடுத்தது சொல்றாரு, கொத்து கொத்தாக மக்கள் இறந்து போய் ஊடக வெளிச்சம் கிடைச்சா அப்ப அரசு நிவாரணம் கொடுக்கும். இந்த ஒரு உயிருக்கு மதிப்பு இல்லையா? ஒரு நஷ்ட ஈடு கொடுக்கும். இதே மாதிரி இன்னொரு இடத்துல கேட்டிருப்பாரு, இத்தனை இவ்வளோ பெரிய வல்லரசுக்கு எல்லாருக்கும் ஒரு ஊடு கொடுக்க முடியலையா அப்படின்னு ஒரு காணொலியில கேட்டிருப்பாரு. எனக்கு அது ஞாபகம் வந்தது. அதே மாதிரி கனகராஜன்றதோ இப்போ நடந்தது துப்புரவு தொழிலாளர்களின் போராட்டம் மிகவும் கடுமையாக நடந்தது. அது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஒப்பந்த தொழிலாளர் கனகராஜ் என்பவர் மின்சாரம் தாக்கி எனக்கு சரியா டீட்டெயில் தெரியல, இறந்து போறாரு. அவருக்கு நஷ்ட ஈடே கிடைக்கல. துப்புரவு தொழிலாளர் வந்து ஒப்பந்த தொழிலாளர்னா நாங்கள் வந்து நஷ்ட ஈடு கொடுக்க முடியாது. ஆனா சட்டப்படி என்னன்னா principal employer Chennai corporation. Chennai கார்பரேஷனை போய் chennai கார்பரேஷன் வெப்சைட் எல்லாம் போய் பார்த்தா அது வந்து குப்பையை வந்து தப்பா கொட்டுறவங்களுக்குலாம் அவ்வளோ அபராதம், லட்ச லட்சமா அபராதம் விதிச்சு வச்சிருக்கு. அந்த அபராதத்தை யார் கட்டியிருக்கோம்? நம்ம தான் கட்டியிருக்கோம். நம்ம கட்டிட்டு பேசாம போயிருவோம். ஆனா ஒரு ஒப்பந்த தொழிலாளர் இறந்து அவருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கப்படவில்லை என்று நம்ம யாராவது கவலைப்பட்டிருக்கோமா? கவலைப்பட்டதில்லை. அதற்காக தொடர் போராட்டங்களையும் மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.
ஸோ இதையெல்லாம் படிக்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இன்னும் இன்னும் சொல்லப்படாத கதைகள் நிறைய இருக்கும், இன்னும் ஆவணப்படுத்தப்படாத பல போராட்டங்கள் இருக்கலாம், அவரே கூட மறந்து போயிருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கலாம். எல்லாத்தையுமே அவர் எழுதணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஆளுமைகள் பற்றி சில கட்டுரைகள் இருக்கின்றன. அதுல வந்து என் ராமகிருஷ்ணன் எழுத்தாயுதம் ஏந்திய கம்யூனிஸ்ட், அதுதான் என் கண்ணில் பட்டுச்சு. எழுத்தாயுதம் ஏந்திய கம்யூனிஸ்டாக என் ராமகிருஷ்ணனை கொண்டாடி இருக்கிறார் தோழர் செல்வா. நீங்களும் அப்படியான ஒரு தோழர் தான், எழுத்தாயுதம் ஏந்திய கம்யூனிஸ்டாக இருக்கணும். எழுத்தாயுதத்தை அதிகமாக ஏந்துங்கள் இனிமே. அப்புறம் கொரோனா சம்பந்தமா ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதை பத்தி இன்னும் மற்றவங்கள் இன்னும் நிறைய புரிதலோடு பேசுவார்கள் என்று நினைக்கிறேன். கொரோனா தொற்று ஒரு அரசியல் பொருளாதார புரிதல் என்கிற கட்டுரையை மிகவும் முக்கியமாக பார்க்கிறேன். அதுல வந்து ருடால்ஃப் வர்ச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவரை பத்தி எழுதுறார். சரி, அவர் யாரு? இப்ப ஏதோ ஒரு 19ஆம் நூற்றாண்டில் இருந்த ஒரு மருத்துவர் எங்கெல்ஸின் எழுத்துக்களினால் ஈர்க்கப்பட்டு அவர் லியூகேமியா, த்ராம்பாசிஸ் அப்படி இடதுசாரிகள் எப்போதுமே இருட்டடிக்கப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டேன் நான். அவர் வந்து தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, medicine is a social science, politics is medicine at a larger scale. மருத்துவம் என்பது ஒரு சமூக அறிவியல், அரசியல் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு மருத்துவம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரோடோல்ஃப் வர்ச்சோ. அவருடைய சில கருத்துக்களை வந்து கொரோனா சமயத்துல எடுத்துட்டு வந்து எப்படி பார்க்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்லி எழுதியிருக்காரு. He's a scholar for goodness sake. So செல்வாவின் இந்த கட்டுரைகளை வெளிக்கொண்டு வந்த bharathi புத்தகாலயத்துக்கு மிகவும் நன்றி. எனக்கு இவ்வளவு நேரம் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.